கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனை வளாகம். இந்த வளாகத்துக்குள்ளே ஒரு சிற்றாலயம் இருக்கிறது, அதாவது சேப்பல் என்று சொல்வார்கள். இது சுமார் எண்பத்தி ஐந்து வருட பழமை வாய்ந்த ஒரு சிற்றாலயம். இந்த சிற்றாலயத்தை இப்பொழுது சமீப காலமாக சில கயவர்கள் அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
இது இது போட்டோ அதுக்கு ஃபோட்டோ வேணும். நான் வந்து சீஃப் செக்ரட்டரி பார்க்கணும்.
இந்த சிற்றாலயத்தை திறப்பதற்கு பலமுறை நம்ம மாவட்ட கலெக்டரிடம் நாம் மனு அளித்தோம். ஆனால் எந்த பயனும் இல்லை, திறக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அப்பொழுதுதான் நாம் நம்முடைய குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் ஜேஜி பிரின்ஸ் எம்எல்ஏ அவர்களிடம் நாம் இதை தெரிவித்தோம். அவர்கள் நேரிலிருந்து ஆய்வு செய்தார்கள். அது மாத்திரமல்ல, சட்டசபையிலும் இதை குறித்து பேசினார்கள். விரைவிலே நல்ல முடிவு எட்டப்படும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து நீங்களும் ஊக்கமாக ஜெபியுங்கள். நல்ல முடிவை ஆண்டவர் தருவாராக.
மாண்புமிகு உறுப்பினர் ஜே ஜே பிரின்ஸ்.
இப்போ மிக முக்கியமாக எங்கள் மாவட்டத்தில் ஆசாரிப்பள்ளம்னு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. மெடிக்கல் காலேஜ் அந்த மெடிக்கல் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பதில் பிரிட்டிஷ் காலத்தில் காசநோய் மருத்துவ ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவமனை. அந்த மருத்துவமனை அதில் அது எல்லா மதக்காரர்களும் போய் சாமி கும்பிடுவாங்க. அங்கே ஒரு ஒரு சர்ச் சேப்பல், அங்கே அதே போல் ஆறு ஹிந்து ஆலயம் இருக்குது. அதிலெல்லாம் எந்த விதமான ஹிந்துவும் இல்லை, கிறிஸ்டியன் பிரச்சனையே இல்லை அங்கே. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் அந்த காசநோய் மருத்துவமனை க்ளோஸ் செய்யப்பட்டு செய்யப்பட்டு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பித்தாங்க. அந்த பிரச்சனை இன்னும் அந்த இது ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதுனால இன்றைக்கி மைனாரிட்டி பீப்புள் வந்து இந்த கவர்மெண்ட்டை ஆதரிக்கக்கூடியவங்க they're waiting for the good result நடக்கும்னு நம்புகிறேன். அதற்கு நீங்கள் துரிதமாக எங்களுடைய மாவட்ட அமைச்சரும் இதை பேசி கொண்டு இருக்கிறோம், நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் மாவட்ட நிர்வாகத்தில் சொல்லி இதை உடனடியாக சேப்பல் ஓப்பன் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரேன்.
இந்த சிற்றாலயத்தை திறப்பதற்காக அனைத்து கிறிஸ்தவர்கள் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் போராடி வருகிறோம். எங்களோடு நீங்கள் இணைந்து நிற்கவும், எங்களுக்காக செபிக்கவும், இணைந்து போராடி இதை திறக்கவும், அநேக மக்கள் வந்து ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்தவும், இந்த ஆலயத்தை திறக்க வேண்டி நீங்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று இந்த காணொளி வாயிலாக உங்கள் அனைவரையும் நான் அழைக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.